இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போதே அவங்களுடைய விடாமுயற்சி, அவங்களுடைய பிடிவாதம், அவங்களுடைய வசீகரமான தோற்றம், இது எல்லாமே ஞாபகம் வரும். அதோட கூட இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு பிரச்சனையை எப்படி பேசினா அது சரியாகும் அப்படின்னு அந்த திறனை கற்று வைத்திருப்பாங்க. நல்ல ஒரு வசீகரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். அதனால் என்னன்னா இவங்களுக்கு கலையில் வீட்டையை கூட நல்லா அழகாக நீட்டாக, குடிசை வீடாக இருந்தாலும் நல்லா நீட்டாக அழகாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த உடையை கூட அப்படியே தூய்மையாக உடுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதோட கலை கலை சார்ந்த பொருள்கள், அழகு சார்ந்த பொருள்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற மாதிரி விடாமுயற்சியோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு வெற்றி இவங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், கிரக அமைப்புகள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் புதன், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, என்னென்ன அசுப பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா அந்த வார ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பூர்வீக ச சொத்து சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் முழு கவனத்தோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. எதிர்பாராமல் திடீர்னு பணம் கைக்கு வரும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, அதை மறந்தே போயிருப்பீங்க. அந்த பணம் திடீர்னு கைக்கு வரும். உங்களுடைய உறவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அரசாங்கம் மூலிமா சில காரியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டிருந்திருப்பீங்க, அது தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத அறிந்து செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தோடு எங்கேயாவது புண்ணிய தலங்களுக்கோ அல்லது பூர்வீக கோவிலுக்கோ உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கோ சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன மனக்கவலை, மனக்கசப்பு இதெல்லாம் இதுனா வரையிலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போக போகுது. அதோட கூட நீண்ட நாளாக உங்களுடைய உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள், குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக எண்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைய போகுது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, அவங்களுடைய உதவி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த ரிஷபராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் எடுக்கிற காரியம்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன இழுபறியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இறங்குற விஷயம் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. தொண்டர்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் எடுக்கிற விஷயம்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக அமையிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். வெளிநபர்களால் சின்ன சின்ன குழப்பங்கள், இடர்பாடுகள் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள்லாம் சின்ன சின்ன தடங்கள், சின்ன சின்ன இடையூறுகள் வரும். கொஞ்சம் முழு கவனத்தோடு இறங்குனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ஆசிரியரோட உதவியும் உங்களுடைய பெற்றோருடைய உதவியும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கல்வி சம்மந்தமாக எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் இந்த ரிஷபராசி என்பர்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி செய்கிற விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. பிரிந்த உறவுகள்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபம், தேவையில்லாத மனக்கவலை இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற வாரத்தில் படிப்படியாக சரியாக போகுது. ஒருவருக்கு ஒருவர் மனமிட்டு பேசுறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளைகளுடைய கல்வி சம்மந்தமாக ஒரு சில முக்கிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும்.
உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன எதிர்பாராத திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர்னு ஒரு சில செலவுகள் வரும், முக்கிய பொறுப்புகளும் கிடைக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தேவையில்லாமல் ஆடம்பர செலவுகள் செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா தேவையில்லாமல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆடம்பர செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் வாங்கலாம்னு நினச்ச பொருளை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சில ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதோட கூட உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக, நல்ல ஒரு மதிப்புக்குள்ள குரிய நபராக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வருகின்ற வாரத்தில் வலம் வர போகிறீங்க. குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் முக்கியமான முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. இல்லை அப்படின்னா மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு குடும்ப உறவுங்கிட்ட ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களுக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தவங்க இருந்தது இல்லையா, அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாக போகுது. நல்ல ஒரு சுமூகமான நிலை இந்த காலகட்டத்தில் நண்பர்கிட்ட ஏற்படும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வாழ்வில் நல்ல ஒரு முன்னேறணும், நல்ல ஒரு ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மனத்துணிவோடு இறங்கணும். இது கரெக்டாக வருமா வராதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு இறங்கக்கூடாது. மனத்துணிவோடு இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பணம் வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய கடினமான உழைப்பும் வருகின்ற நாட்களில் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. எடுக்கிற விஷயமும் சாதகமாக அமைய போகுது. மாணவர்களை பொறுத்தவரையில் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப அருமையான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உறவுகளால் சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவுக்கு மத்தியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. பேச்சில் இனிமே இல்லை அப்படின்னா தேவையில்லாத கொஞ்சம் இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மிருகசீர நட்சத்திர பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும், எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. பணத்தட்டுப்பாடும் படிப்படியாக குறையும், மனக்குழப்பம் தீரும். அதோட கூட ஒவ்வொரு விஷயத்துலையும் தைரியமாக இறங்குவீங்க.
அதனால் வெள்ளிக்கிழமை தவறாமல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.